இந்த எலெக்ஷன் தொடங்கின காலத்துல இருந்து நம்மளே நம்மள காசை கொடுத்து பொன்னாடைய வாங்கி போத்திட்டு திரிய வேண்டியதா இருந்துச்சு. இந்த மக்களுக்கு ரெண்டு மூணு வாக்குறுதி கொடுக்கணும். இந்த வெங்காயம் எங்க போச்சு ஏரியல, அரசியல் ஆலோசகர் எங்க போயிட்டு நிக்கான்னு ஏரியல. வாங்க வெங்காயம், வாங்க வாங்க.
பண்ணாரு பொன்னாடையோட அன்னைக்கு பண்ணாரு.
வாங்க வெங்காயம், வாங்க. வாங்க வெங்காயம்.
என்ன அவசரமா என்ன கூப்பிட்டு அனுப்புன?
அது இல்ல, இந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கணும் நம்ம இப்ப இந்த எலெக்ஷனுக்கு, வட்டார எலெக்ஷனுக்கு வாக்குறுதி கொடுக்கணும்.
என்ன என்ன வட்டார எலெக்ஷனுக்கா? சரி, நீங்க என்ன ஜோதிச்சு வச்சிருக்கீங்க? என்ன என்ன கொடுக்கலாம்னு நீங்க ஜோதிச்சு வச்சிருக்கீங்க?
இப்ப வருஷா வருஷம் இதுக்குள்ள வெள்ளம் தண்ணி வந்து வெள்ளம் வந்து ஆக்கள் குடியெழும்பி திரிக்காங்க.
ஓ
அதனால தண்ணி ஒரு சைட்டுக்கு ஓடுற மாதிரி அணைக்கட்டு கட்டி கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிருக்கேன். அந்த வாக்குறுதியை சொல்லலான் இருக்கேன்.
பண்ணாரே, நீ வந்து அடுத்த முறை அரசியல் செய்கிற இல்லையா? வாக்குறுதி கொடுக்கிறது நம்ம கழுவுற மீன்ல நழுவுறமாய்த்தான் வாக்குறுதி கொடுக்கணும்.
என்ன வெங்காயம் சொல்றீங்க?
<laughs> இதுக்குத்தான் வெங்காயத்துக்கு ஆலோசனை கேட்கணும்ன்ற. நீ இப்ப இது கஷ்டப்பட்ட ஏரியா, தண்ணி வர ஏரியா, இதை நீ வளைச்சி அணைக்கட்டை கட்டி மண்ணும் போட்டு கொடுக்க போறியா?
ஓ ஓ மண்ணு போட்டு நிரப்பி கொஞ்சம்
மண்ணும் போட்டு கொடுத்தோன்னே என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? வெள்ளம் வராது.
வராது வராது.
அப்ப சனம் என்ன செய்யும்? அடுத்த முறை உன்னை மறந்துடும். நீ வெள்ளத்தை அணைக்கட்டை நிரப்பி மண்ணை போட்டு கொடுக்க சொகுசா அவங்க வெள்ளம் வராம இருந்துருவாங்க.
ஓ
வெள்ளம் வரணும் சனத்துக்கு அடிக்கடி அடிக்கடி வெள்ளம் வார நேரம் தான் நம்மளை பற்றி நினைக்கணும். நீ குடு சனத்துக்கு இலவச ரோட்டும் தேவையில்லடா.
அப்ப நம்ம அதை நிப்பாட்டி போட்டு ரோட்டை போட்டு கொடுப்போம்.
ரோட்டும் மோசமா கிடந்தா தான் அதால போக்குள்ள சனம் ஒருவனும் ஒன்றும் செய்யல, ஒருவரும் ஒன்றும் செய்யலன்னு அடுத்த முறை நம்ம போய் நான் இதை செய்வேன் என்று சொல்லலாம். அதுக்கு பெச்சு போட்டு கொடுப்பேன்னு சொல்லு.
ரோட்டுக்கும் பெச்சு போட்டு தருவேன்.
ரோட்டுக்கு பெச் போட்டு தருவேன், ரோட்டு போட்டு தருவேன் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. ரோட்டுக்கு பெச் போட்டு தருவேன். உங்களுடைய வீட்டு திட்டத்திற்கு மழை வந்தால் அரிசி, பருப்பு, சீனி, தலானி, பாய், சமைத்த உணவுகள் நான் தருவேன் என்று சொல்லு. கைதட்டுங்கள். <laughs> இலவசத்தை கொடுத்தா நம்மட சனங்கள் எல்லாத்தையும் மறந்தது. அடுத்த முறை வெள்ளம் வார நேரம் நீயும் வேட்டிய மடிச்சு கட்டிட்டு ஜனத்தோட சனமா நின்று போங்க போங்க, அங்கால போங்க அங்கால போங்க, ஹலோ, என்ன மாதிரி ஜோத்து பாசனையும் கொடுத்துட்டு ஹலோ என்ன மாதிரி இந்த பெக்கோ அனுப்புறே இல்ல, இதை சனத்தை நாங்க கிளியர் பண்ணி கொடுக்கணும்ன்ற மாதிரி கதைச்சேண்டா.
ஓ நாலஞ்சு சோத்து பார்சலையும் கொடுத்தேன்.
நீ தான் அவட தெராசா.
வெங்காயம் என்ன வெங்காயம் தாண்டா, வெங்காயம் என்ன வெங்காயம் தாண்டா.
இதுக்குத்தான்டா இந்த ஆலோசகரா வச்சிருக்காங்க எல்லா இடத்தையும்.
சரி, அப்ப இதே வாக்குறுதியா கொடுத்துருவோம் நம்ம.
வாக்குறுதியா கொடு. என்னென்ன கொடுக்க போறோம்? இலவசமாக அரிசி, பருப்பு, சீனி அனர்த்தம் ஏற்பட்டால் தருவேன்.
தருவேன்.
அப்ப நம்ம
பன்னாடை ஆகிய நான் இவ்வளவு உலருணவுப் பொருட்களையும் தருவேன் தருவேன்.
தருவேன். அப்ப கை தட்டுங்கள். நான் நிரந்தரமா செய்கிற எதையும் வாக்குறுதியா கொடுக்க கூடாது. ரோட்டுக்கு
பெச்சி போட்டு தருவேன்.
வச்சு போட்டு தருவேன் தருவேன்.
ரோட்டுக்கு பெச்சி போட்டு தருவேன்.
உங்கள் பிள்ளைகளும் கல்விகளுக்கு தொப்பி வாங்கி தரு.
தொப்பி வாங்கி தருவேன்.
காசு கொடுத்துடக்கூடாது, அதெல்லாம் நிரந்தர உதவியா போயிடும். காசு மாதம் மாதம் தருவேன் என்று சொல்லிடாத, அது அரசாங்கம் செய்யும் மாதம் மாதம்.
கொப்பி வாங்கி தருவேன். சரி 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 சரி.
தொப்பி வாங்கி தருவேன்.
அப்ப நம்ம ஒரு
முதியோர்களுக்கு என்ன ஒரு ஒரு அங்கரை பால் மாக்கெட்டை இடையிடையே வாங்கி கொடுத்தா சரி.
என்னத்தையும் வாங்கி கொடுக்குறேன். பெட்டி வாங்கி கொடுக்கல அப்படி நான் 240 ரூபா போட்டு பாக்கெட் தான் வாங்கி கொடுப்போம்.
அதுல ஒன்று ரெண்டை வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுப்போம். அது
இலவசங்களை மட்டுமே அப்படியே வச்சிட்டு இருந்தா தான் நம்ம முன்னேறலாம். என்ன நான் சொல்றேன் வெண்ணாரு?
அதுதான் சரிதா வெங்காயம், சரிதா சரிதா வெங்காயம்.
அப்ப வா, அப்ப ஊருக்கு இறங்கி பாப்போம் என்ன, நமக்கு தான் பற்றி.
ஆ சரி, வா வா வா. ஆ சரி, இந்த முறை நம்ம இறங்குற எலெக்ஷன்ல.
இறங்கு வா வா.
ஆ.